வணக்கம். முக்கிய செய்திகள்.
கருப்பு பேட்ச் அணிந்து ஜிப்மர் ஊழியர்கள் போராட்டம். இயக்குநரின் பணிக்காலம் நீட்டிப்புக்கு எதிர்ப்பு. வீடு கட்ட இடம் கேட்டு அரசு இடத்தில் குடியேற முயன்ற மக்கள், ஆட்டுப்பட்டியில் பரபரப்பு. ஜிப்மர் இயக்குநர் பணிக்காலத்தை மேலும் ஓராண்டு நீட்டித்ததை கண்டித்து ஊழியர்கள் கருப்பு பேட்ச் அணிந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை நிர்வாக இயக்குநர் ராகேஷ் அகர்வால் இவரின் பணிக்காலம் கடந்த ஆண்டு முடிவடைந்தது. இவரது பணிக்காலத்தை சுகாதார அமைச்சகம் மேலும் ஓராண்டு நீட்டித்தது. ஜிப்மர் இயக்குநர் ராகேஷ் அகர்வால் பணிக்காலத்திலேயே கடும் எதிர்ப்பு தெரிவித்த ஊழியர்கள், மருத்துவர்கள் தொடங்கி பொதுமக்கள் வரை எழுந்தது. ஆளுநர், முதல்வர், அமைச்சர்கள் வரை அனைவரும் ஒன்றிணைந்து அவரை அழைத்து கூட்டம் நடத்தி உத்தரவுகள் பிறப்பித்தும் அதை முழுமையாக அவர் செயல்படுத்தவில்லை. இந்த நிலையில் மீண்டும் அவருக்கு ஓராண்டு பணி நீட்டிப்பு தந்துள்ளது அங்கு பணியாற்றுவோர் இடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இயக்குநரின் பணி நீட்டிப்பு ஆணையை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என ஜிப்மர் வளாகத்தில் ஊழியர்கள், பேராசிரியர்கள், செவிலியர்கள் கருப்பு பேட்ச் அணிந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி ஆட்டுப்பட்டி பகுதியில் வீடு கட்ட மனை வழங்க கோரி பொதுமக்கள் அங்கிருந்த அரசு நிலத்தை தங்களுக்குரிய வீட்டுமனை என இடம் பிடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி உப்பளம் ஆட்டுப்பட்டி பகுதியில் புதிதாக கட்டிய மாடி வீடு ஒன்று அடியோடு சாய்ந்து விழுந்தது. புதுமனை விழா நடத்தவிருந்த இந்நிலையில் வீடு சரிந்தது குறித்து அதிமுக சார்பில் முதல்வர் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அதனை அடுத்து பாதிக்கப்பட்டவருக்கு வீடு கட்ட இடம் வழங்கப்படும் என முதல்வர் கூறியதாக தெரிகிறது. இந்த நிலையில் ஆட்டுப்பட்டி பகுதியினர் திடீரென அங்கிருந்த அரசு நிலத்தை தங்களுக்குரிய வீட்டுமனை என இடம் பிடித்தனர். அப்போது ஒருவருக்கொருவர் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த ஒதியஞ்சாலை போலீசார் விரைந்து வந்து விசாரணை நடத்தினர். வீடு இடிந்து பாதிக்கப்பட்டவருக்கு அரசு உதவும் நோக்கில் இடம் அளிப்பதாக கூறிய நிலையில் தங்கள் வீடும் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஏராளமானோர் இடம் கோரி வருவது அதிகாரிகளை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. கூடப்பாக்கம் தைப்பூச திருவிழாவில் அருள்மிகு பாலசுப்பிரமணியனுக்கு செடல், வேல், அலகு, ஜேசிபி, கார், லாரி போன்ற வாகனங்களை அலகிட்டு தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கூடப்பாக்கம் கிராமத்தில் அருள்மிகு நிலோத் பாலாம்பிகை உடனுறை அருள்மிகு நிமிலீஸ்வரர் ஆலயத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு பாலசுப்பிரமணியனுக்கு தைப்பூச பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்த கோடிகள் தைப்பூச விழாவில் கலந்து கொண்டு அருள்மிகு பாலசுப்பிரமணியனுக்கு செடல், வேல், அலகு, ஜேசிபி, கார், லாரி போன்ற வாகனங்களை அலகிட்டு தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து மதியம் பனிரெண்டு மணி அளவில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாலை அருள்மிகு பாலசுப்பிரமணியர் தோகை மயில் அலங்கார வாகனத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. மேலும் பாரம்பரிய தெருக்கூத்து கேளிக்கையும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய சிறப்பு அதிகாரி, கிராமவாசிகள் மற்றும் இளைஞர்கள் செய்திருந்தனர்.
நான்கு கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் ரூபாய் முப்பத்தி ஒரு லட்சத்தில் சுற்றுச்சுவர் சிறுபாலம் கட்டுவதற்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் பாகூர் தொகுதிக்குட்பட்ட மதிகிருஷ்ணாபுரம், கொரவள்ளிமேடு, பள்ளி கொரவள்ளிமேடு, சுள்ளியாங்குப்பம் ஆகிய நான்கு கிராமங்களுக்கு சுடுகாடு அமைத்து தர அப்பகுதி மக்களின் நீண்டகால கோரிக்கையாக இருந்து வந்தது. இதனைத் தொடர்ந்து பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் சில மாதம் முன்பு முள்ளோடை குருமிநத்தம் சாலையில் உள்ள அரசுக்கு சொந்தமான இடத்தில் சுடுகாடு அமைக்க ஏற்பாடு செய்தார். இதில் முதல் கட்டமாக செம்மண் கொட்டி மேம்படுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செந்தில்குமார் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து சுடுகாட்டிற்கு சுற்றுச்சுவர் மற்றும் சிறுபாலம் அமைக்கும் பணிக்காக ரூபாய் முப்பத்தி ஒரு லட்சம் செலவில் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் இதற்கான பூமி பூஜை இன்று காலை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்கள் பூமி பூஜை செய்து பணியை துவக்கி வைத்தார். இதில் பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் கார்த்திகேயன் மற்றும் துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், மேலும் நான்கு கிராமத்தை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள், திமுக நிர்வாகிகள் என பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். பாகூர் மணப்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் பாகூர் மணப்பட்டு கிராமத்தில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா நேற்று முன்தினம் காலை பத்து மணி அளவில் மிக சிறப்பாக நடைபெற்றது. முதல் யாகசாலை துவங்கப்பட்டது. ஊர் பொதுமக்கள் மற்றும் கோவில் நிர்வாக உறுப்பினர்கள் மேளதாளங்களுடன் கடன் என்று அழைக்கப்படும் சமுத்திரத்திற்கு சென்று நீராடி அங்கிருந்து தீர்த்தங்களை சன்னதிக்கு கொண்டு வந்து சன்னதியில் உள்ள ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி, ஸ்ரீ தாண்டவமூர்த்தி, ஸ்ரீ பாலமுருகர், ஸ்ரீ பாவடராயர், ராகுகேது, ஸ்ரீ புத்துமாரியம்மன் மூலவர் மற்றும் விமான கோபுரத்திற்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், நவஹோமம் என்று தொடங்கி முதல் யாகசாலை, இரண்டாம் யாகசாலை, மூன்றாம் யாகசாலை, நான்காம் யாகசாலை என்று முடிவுற்று நேற்று காலை ஒன்பது மணிக்கு மேல் யாகசாலையில் இருந்து கலச புறப்பாடுகள் மேல தளங்களுடன் நடைபெற்று விமான கோபுரத்திற்கும் அதனைத் தொடர்ந்து அனைத்து மூலவர் மற்றும் உற்சவ மூர்த்திகளுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஊர் பொதுமக்கள் மற்றும் மணப்பட்டு கிராமத்தை சுற்றியுள்ள பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து சன்னதியில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த ஏற்பாட்டினை ஆலய திருப்பணி குழுவினர், ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் செய்திருந்தனர்.
வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் மணவெளி திரிவேணி நகரில் ரூபாய் இருபத்தி ஆறு லட்சம் செலவில் தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி வில்லியனூர் மணவெளி திரிவேணி நகர் மற்றும் திரிவேணி நகர் கிழக்கு பகுதிகளின் உட்புற சாலைகளுக்கு பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் தெற்கு பிரிவின் மூலம் ரூபாய் இருபத்தி ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று திரிவேணி நகரில் நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு தார் சாலை அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் தெற்கு பிரிவின் செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் கோபி மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் தர்மராஜ், தட்சிணாமூர்த்தி, சபாபதி, கலியபெருமாள், பாலகுரு, நடராஜன் மற்றும் திமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, தர்மராஜ், தொகுதி அவைத்தலைவர் ஜலால், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர்கள் ராமதாஸ், ஹாலித் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அமமுக மேற்கு மாநில கழகம் சார்பில் வில்லியனூர் தலைமை கழக அலுவலகத்தில் மாநில கழக செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தி மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மேற்கு மாநில கழகம் சார்பில் வில்லியனூர் தலைமை கழக அலுவலகத்தில் மாநில கழக செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தி மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் யு சி ஆறுமுகம், அவைத்தலைவர் வீரப்பன், இணைச் செயலாளர் லாவண்யா, எம்ஜிஆர் மன்ற செயலாளர் நந்தகோபால், அம்மா பேரவை செயலாளர் காண்டீபன், வர்த்தக அணி கணேசன், சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஜான்சன், இளைஞரணி பாசறை செயலாளர் இளம்வழுதி, மாணவரணி தொகுதி கழக செயலாளர்கள் செந்தில் என்கிற குமாரவேல், காளியமூர்த்தி, சரவணன், ராமச்சந்திரன், கழக ஆர்வலர் புஷ்பா, அண்ணாமலை, செல்வகுமார், அமலா, உமா, சந்திரா, சரளா மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
சண்முகாபுரம் கேஎஸ்பி பாசறை சார்பில் சண்முகாபுரம் பகுதியில் தைப்பூச திருவிழாவினை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் கதிர்காமம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சண்முகாபுரம் பகுதியில் சண்முகாபுரம் கேஎஸ்பி பாசறை சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் வழிகாட்டுதலின்படி தைப்பூச திருவிழாவினை முன்னிட்டு ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் தலைவர் பாரதி, துணைத் தலைவர் ஆறுமுகம், செயலாளர் மகேந்திரன், பொருளாளர் அனீஸ், நிர்வாகிகள் பாஸ்கர், கிருஷ்ணாமூர்த்தி, பிரகாஷ், விஜி, ஜெயராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தைப்பூச அன்னதான விழாவில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சண்முகாபுரம் கே எஸ் பி பாசறை தலைவர் பாரதி சிறப்பான முறையில் செய்திருந்தார். கோனேரிக்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ புத்துலாயி அம்மன் தேவஸ்தான பரிவார ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய ஆலயத்தில் ஒன்பதாம் ஆண்டு காவடி உற்சவ திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் பொறையூர் பஞ்சாயத்து கோனேரிக்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ புத்துலாயி அம்மன் தேவஸ்தான பரிவார ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய ஆலயத்தில் ஒன்பதாம் ஆண்டு காவடி உற்சவ திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. தைப்பூச திருவிழாவினை முன்னிட்டு காவடி வீதியுலா, பால்குட ஊர்வலம், செடல் உற்சவம், வேலெடுத்தல், அலகு குத்துதல், அலகு வண்டி இழுத்தல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று செடல் போட்டுக்கொண்டு காவடி எடுத்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து திருக்கோவில் வளாகத்தில் சமபந்தி அன்னதான விருந்து நடைபெற்றது. தொடர்ந்து இடும்பன் பாளையம் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சுப்பிரமணிய சுவாமிக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தலைவர் ஏ டி எஸ் தாமோதரன், அறங்காவல் குழு மற்றும் கோனேரிக்குப்பம் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். பாகூர் குருபிநத்தம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் வகுப்பறை கட்டுவதற்கான பூமி பூஜை நேற்று சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் பாகூர் அடுத்த குருபிநத்தம் கவிஞர் பாரதிதாசன் அரசு உயர்நிலைப் பள்ளியில் அப்பகுதியை சேர்ந்த மாணவ மாணவிகள் படித்து வருகின்ற நிலையில் மாணவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்றாற்போல் கூடுதல் வகுப்பறைகள் கட்ட வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் அவர்களிடம் கோரிக்கை மனு வைத்து வந்தனர். இதையடுத்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்கள் ஏற்பாட்டில் ரூபாய் நாற்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பில் மாடிப்படிகள் கூடிய இரண்டு வகுப்பறைகள் கட்டுவதற்கான அரசாணை பெறப்பட்டது. இதற்கான பூமி பூஜையில் நேற்று காலை பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், மேலும் திமுக அனைத்து நில பொறுப்பாளர்களும் மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள், கிராம மக்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியினை சிறப்பித்து மாணவ செல்வங்கள் படிப்பதற்காக கட்டிடம் வருவதற்காகவும் பெற்றோர்களும் ஊர் மக்களும் பெருமை சேர்க்கும் வகையில் உள்ளதாக கூறுகின்றனர்.
தைப்பூச திருவிழாவினை முன்னிட்டு வில்லியனூர் ராம பரதேசி சித்தர் கோவில் அருகில் சன்மார்க்கி கதிரவன் ஜெயா கதிரவன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. தைப்பூச திருவிழாவினை முன்னிட்டு வில்லியனூர் ராம் பரதேசி சித்தர் கோவில் அருகில் சன்மார்க்கி கதிரவன் ஜெயா கதிரவன் ஏற்பாட்டின்படி செல்வராஜ் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ரகுராமன், தட்சிணாமூர்த்தி, கார்த்தி, விஜயா, அமுதா, ராஜகோபால், சுகன்யா, பச்சையப்பன், பாலு, மாரிசன், நிஷா, விஜய், சுந்தர், ஐஸ்வர்யா, மாலதி மற்றும் ராமலிங்க சுவாமிகள் அவர்களின் அருட்தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
கருப்பு பேட்ச் அணிந்து ஜிப்மர் ஊழியர்கள் போராட்டம். இயக்குநரின் பணிக்காலம் நீட்டிப்புக்கு எதிர்ப்பு. வீடு கட்ட இடம் கேட்டு அரசு இடத்தில் குடியேற முயன்ற மக்கள் ஆட்டுப்பட்டியில் பரபரப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.